வணக்கம், STAR EAGLE RABBIT ஃபார்ம்லேருந்து உங்கள் ஈகிள். இன்றைக்கி ஒரு ஆறு கிலோ முயல் கறி ஆர்டர் இருந்ததுங்க. அதை வெட்டி கொடுத்துட்டு நம்ம ஃபார்முக்கு வந்து நாய்க்கு சாதம் வச்சேன். நாய் நல்லா சாப்பிட்டது. பன்னு வாங்கிட்டு வந்தேன் மீனுக்கு போடலான்னு. என்னடா மீனுக்கு பன்னு போடுறான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி மீன் குட்டையை சுத்தம் பண்ண போகிறோம். அதனால் மீனுக்கு இன்றைக்கி பன்னு தான். சரி, எல்லா பன்னையும் போட்டுட்டு அதே குட்டையில் கொஞ்சம் தண்ணி மோந்தேன், குதிரைக்கு தண்ணி கட்டிடலான்னு. குதிரையும் நல்லா குடிச்சது. நம்ம பையன் ஒருத்தன் குதிரையை ஓட்டி பார்க்கணுன்னா அவனுக்கு சரியாக ஓட்ட தெரில. அப்புறம் நான் ஏறி ஓட்டி காட்டினேன். காட்டிட்டு அவனுக்கு உட்கார வச்சு ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போனேன். அவனும் நல்லா ஓட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா வண்டியில் கட்டுறதுக்கு டைம் இல்லை, அதனால். சரி, குதிரையை கட்டிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலான்னு ஒரு தேங்காய் மட்டை எடு எடுத்துகிட்டு அப்படியே தேங்காய் உடச்சி தண்ணியை குடிச்சிட்டு உடச்ச தேங்காவை சாப்பிட்டே வந்து இறங்குங்கடா உள்ள என்ன. அவனும் இறங்குனாங்க. இறங்கி போய் உள்ளே இருந்த புல்லெல்லாம் நிறைய முளைச்சிருந்தது. அதையெல்லாம் பிடுங்கி வீசிட்டு உள்ளேயும் நல்லா புல் இருந்தது. புல் வேஸ்ட்டு நிறைய இலை தழைகள் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் தூக்கி வீசிட்டு நல்லா காலில் நல்லா தேய்ச்சி விட சொன்னேன். தேய்ச்சி விட்டுட்டு பைப்பை திறந்து விட்டேன். பைப்பு திறந்து தண்ணி அப்படியே பச்சை கலரில் வருதுங்க பாருங்க. சரி, நான் ஒரு குச்சியில் துணியை கட்டி தேய்ங்கடா நல்லா அப்படின்னு சொல்லிட்டு நானும் யூனிஃபார்ம் மாற்றிட்டு மேலே அந்த புள்ளையெல்லாம் வெட்டி வீசிட்டு இருந்தேன். சரி, வேலை செஞ்சுட்டு இருந்த கேப்பில் இந்த பைத்தியக்கார வலையை எடுத்து போட்டா பூரா மீன் வெளியில் வந்துருச்சுங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும் முப்பது மீன் மேலே எடுத்தோம். சரி, ஒவ்வொரு மீனாக பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டு மற்ற மீனெல்லாம் தேட ஆரம்பித்தோம். தேடுற தேடுற தேடிக்கிட்டே இருக்கிற மீன் கிடச்சிட்டே இருக்குது. ஒரு வேலையும் இன்றைக்கி ஆகலை.
அதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
இருங்க பாய்.
Don't worry, என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.